தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்தால் அதிமுக நிச்சயம் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையில் மக்கள் மனுக்களை அளித்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் சென்னையை அடுத்த வேலப்பன்சாவடியில் அதிமுகவின் தேர்தல் அறிக்கை கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தொழில் சார்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு உறுப்பினர்களில் ஒருவரான கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், மக்களின் தேவை என்ன என்பதை அறிந்து தேர்தல் அறிக்கையை தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நேரடியாக பல்வேறு அமைப்புகளை சந்தித்து கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருப்பதாக தெரிவித்தார்.
முழுமையான தமிழகத்தினுடைய அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளையும் முழுமையாக அறிந்து தெரிந்து அறிந்து அவர்கள் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த தேர்தல் அறிக்கையை புதுமையாக மிகச்சிறப்பாக தயாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். எதிர்பார்க்கிறது இங்கே மனு அளித்தவர்களுடைய எதிர் அவ அத்தனை பேரும் எந்தெந்த பிரச்சனையை சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்து பூர்த்தி செய்கின்ற வகையிலே, நிறைவு செய்கின்ற வகையிலே மிக சிறப்பாக அந்த தேர்தல் அறிக்கை அமையும்.
இதனை